ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து நிறைய போடணுங்க. 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நமக்கு பிரியாணி கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பேர் தான் பன்னா கருவாடு. இந்த கருவாடு வந்து நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் இருக்குது ஆல்ரெடி. பட் முள் இருக்குது. அந்த முள்ளை வந்து நான் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த முள்ளை ரிமூவ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு நீங்கள் எடுத்துருங்க. வெறும் சாதம், முள் வந்து நம்ம போடக்கூடாது இதில். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி சின்னதாக நறுக்கிட்டு போட்டிருக்கோம். இதையும் நல்லா வதக்கலாம். பொடி சேர்த்துக்குவோம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசியணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் தொக்கு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போனெல்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக அப்படியே பிச்சு வச்சுருக்கேன். இதில் முள்ளே இல்லை, நம்ம வந்து இதில் இருந்து தொக்கில் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கருவாடு வேகிற அளவுக்கு மட்டும், இந்த அளவுக்கு போதும். ஏன்னா ஆல்ரெடி போனும் இல்லையா, அப்போ சீக்கிரம் வெந்துடும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இது கொஞ்சம் அந்த வெந்து இது வரட்டும். உப்பு வந்து நான் போடலை. ஆக்சுவலாக கருவாடு நல்லா உப்பு இருக்குது. கொஞ்சம் தண்ணியில் போட்டதுனால உப்பு போயிருக்கும். கொஞ்சம் நம்ம பரட்டி டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.